தமிழ்த்துகள் பக்தியுடன் வழங்கும் கொலு கண்காட்சி. நீங்கள் காண இருப்பது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருள்மிகு sri muthumariyamman கோவில் நவராத்திரி கொலு கண்காட்சி. கண்காட்சியை கண்டு கொண்டே கொலு குறித்த தகவல்களை அறிந்து கொள்ளலாம். கொலு என்றால் அழகு என்று பொருள். கொலு என்பது நவராத்திரியை முன்னிட்டு பொம்மைகளை வைத்து செய்யப்படும் ஒரு வழிபாட்டு முறையாகும். பெரும்பாலும் இந்தியாவின் தென்பகுதிகளான தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகம் பகுதிகளில் இந்த வழிபாட்டு முறை சிறப்பாக நடைபெறுகிறது. நவராத்திரி பண்டிகை பொதுவாக தமிழ் மாதமான புரட்டாசியில் வரும் மகாளய அமாவாசையை அடுத்து வரும் பிரதமை திதியிலிருந்து 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இது சக்தியின் வழிபாடாக கருதப்படுகிறது. பொம்மை கொலு தமிழ் மொழியில் தெய்வீக இருப்பு என்ற பொருளிலும், பொம்மல கொலுவு தெலுங்கில் பொம்மைகளின் கோட்டை என்ற பொருளிலும், கன்னட மொழியில் பொம்பே ஹப்பா என்பது பொம்மை திருவிழா என்ற பொருளிலும் வழங்கப்படுகிறது. கொலு வைக்கும் முறையை நாம் அறிந்து கொள்ளலாம். கொலு வைப்பதற்கு முன்பு வீட்டைச் சுத்தம் செய்து ஒற்றை படையில், அதாவது 5 அல்லது 7 அல்லது 9 படிகள் வைத்து கொலு வைக்க வேண்டும். கொலுவில் வைக்கப்படும் பொம்மைகள் பெரும்பாலும் களிமண்ணால் செய்யப்பட்டு அடர்ந்த நிறங்களால் வண்ணம் பூசப்பட்டவையாக இருக்க வேண்டும். மேற்படியில் ஆரம்பித்து கீழ்ப்படி வரை பொம்மைகள் கலைநயத்துடன் கதை சொல்லும்படி அடுக்கி வைக்கப்பட்டிருக்க வேண்டும். கொலுவில் கடவுள் சிலைகளுடன் மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை சித்தரிக்கும் பொம்மைகளும் இடம் பெறலாம்.
இந்து சமய புராணங்களை சித்தரிக்கும் பொம்மைகள், தேரோட்டம், கடவுளர்களின் ஊர்வலம், அணிவகுப்பு, திருமண நிகழ்ச்சிகளை குறிக்கும் பொம்மைகள், சிறிய அளவிலான சமையலறை சொப்பு சாமான்கள், விலங்குகள், மரங்கள் மற்றும் பறவைகள் பொம்மைகளும் இடம் பெறலாம். மரப்பாச்சி பொம்மைகள் பற்றி நாம் அனைவரும் அறிந்து கொள்ளலாம். கொலுவில் மரப்பாச்சி பொம்மை முக்கிய இடம் வகிக்கிறது. இவை சந்தன மரம் அல்லது தேக்கு மரத்தினால் செய்யப்பட்ட ஆண் பெண் உருவ பொம்மைகளாகும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொம்மைகளை புது துணிகளை கொண்டு மணமகன் மணப்பெண் ஒப்பனையில் அலங்கரித்து கொலுவில் வைப்பார்கள். தென்னிந்திய திருமண சடங்கின் போது மரப்பாச்சி பொம்மைகளை தாய் வீட்டு சீதனமாக கொடுக்கும் வழக்கம் இன்றளவும் பின்பற்றப்படுகிறது. இப்பொம்மைகள் வழிவழியாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அடுத்ததாக வழிபாடு குறித்து அறிவோம். நவராத்திரி விழா 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முதல் 3 நாட்கள் சக்தியின் அம்சங்களாக கருதப்படும் துர்கைக்கும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமிக்கும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதிக்கும் சிறப்பு பூசைகள் செய்து கொண்டாடப்படுகிறது. 10வது நாள் வெற்றியை குறிக்கும் நாளாக விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. அன்று வித்யாரம்பம் புதிய கலைகள் கற்றுக்கொள்வதற்கு ஏற்ற நாளாக இருப்பதால் இன்றளவும் மக்கள் புதிய செயல்களை செய்யும் நாளாக உள்ளது. இவ்விழா பெண்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் விழாவாக இருக்கிறது. நவராத்திரி 10 நாள்களும் மாலை வேளையில் வண்ணக்கோலம் இட்டு குத்து விளக்கேற்றி சக்தி தேவியின் தோத்திர பாடல்களை பாடி மகிழ்வார்கள். கொலு வைத்துள்ள வீட்டிற்கு உறவுகள், நண்பர்கள் நாள்தோறும் மாலை வேளையில் வந்து பக்தி பாடல்களை பாடுவதும் புராண கதைகள் வாசிப்பதும் நடைமுறையாக உள்ளது. பின்னர் கடவுளுக்கு படைக்கப்பட்ட இனிப்பு மற்றும் பலகார வகைகளை வீட்டிற்கு வந்தவருக்கு கொடுத்து உபசரிப்பார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பிரகார மண்டபத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி நோன்பை முன்னிட்டு கொலு வைக்கின்றனர்.
கொலு வைக்கும் முறை அனைத்து கோவில்களிலும் குறிப்பாக தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் பரவலாக உள்ளது. நன்றி மெய்யன்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் தமிழ்த்துகள்.